வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இல்லைங்க, தான் இங்கெல்லாம் இந்த நரிக்குறவர்கள்கிட்ட தான் இங்கே இருக்கிறோம் நாங்கள் இங்கே மரக்காணத்தில்.
சரி
அவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்கூலில் தங்க வச்சு அவங்களுக்கெல்லாம் உணவெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள் இந்த எல்லாருக்குமே.
சரி
இந்த குறிப்பாக இப்போ வந்து கோட்டக்குப்பம் பகுதியில் தான் கொஞ்சம் வெள்ளம் இருக்குது. இங்கே மர
சரி.
விழுப்புரம் டவுனும் திண்டிவனம் டவுனும் கொஞ்சம் மழையெல்லாம் போட்டு அங்கெல்லாம் ஊரெல்லாம் டவுன்லலாம் நிற்கிது.
ம்
வேறு ஒன்றும் அதிக இது இல்லைங்க. ஒரு மூணு நாலு மா மாடு ரெண்டு ஆடு செத்து போச்சு, அவ்வளோதான். மனித உயிர்.
விழுப்புரம் கலெக்டர் வாங்க. Villupuram collector.
Collector Villupuram Palani,
Sir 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 வணக்கங்க Sir.
collector Villupuram. Yeah,
நான் விழுப்புரம் கலெக்டர் பேசுகிறேங்க சார்.
ஆ சொல்லுங்கள்.
சார், நேற்றிலிருந்து விழுப்புரம், வானூர் அண்டு
இதுதானே
அவர் தான் சார் கடைசி சார்.
மரக்காணம் பகுதியில் மழை மழையின் அளவு கொஞ்சம் அளவு அதிகமாக இருந்தது சார். நேற்று இரவு ஒரு பதினோரு மணிக்கு மேலே கொஞ்சம் மழையின் அளவு அதிகமாகிடுச்சு சார். இப்போ இது வரைக்கும் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கு சார். இன்று காலையிலிருந்தும் கோஸ்டல் பகுதியில் மழை அளவு குறைஞ்சிருக்கு சார். பட் இருந்தாலும் இன்டீரியர் பகுதி விக்கிரவாண்டி, விழுப்புரம் அந்த பகுதியில் மழை காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு சார். அதனால அந்த விழுப்புரத்தில் கொஞ்சம் பகுதி இதாக இருக்கு. நேற்றிலிருந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருந்ததுனால சார் நிறைய பேர் ஷெல்டர்ல போய் தங்க வச்சுட்டோம் சார். அதனால மனித உயிருக்கு எதுவும் பாதுகாப்பு நல்லா இருந்துச்சு சார். இன்னைக்கு டேட் வரைக்கும் நாற்பத்தொன்பது கேம்ப்ல சார் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு பேர் தங்க வச்சிருக்கோம் சார்.
இதுதான்
அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் எல்லாமே கொடுத்துருக்கோம் சார். அவங்களுக்கு வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம் சார். தண்ணி சூழ்நிலை நிலை பார்த்தீங்கன்னா மற்ற பகுதியிலெல்லாம் ட்ரைன் ஆயிடுச்சு சார். ஒரு ரெண்டு பகுதி மட்டும்தான் மாவட்டத்தில் இப்போ கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கு சார். ஒன்று கோட்டக்குப்பத்தில் அசீஸ் நகர், அந்த மாதிரி ஒரு மூணு நகர்ல வந்து பாண்டிச்சேரியில ஒரு வெள்ளை ஏரின்னு ஒரு ஏரி சார், அது பிரீச் ஆனதுனால அதுல இருந்து வந்த எக்ஸஸ் வாட்டர் இந்த பகுதியில வந்து அதிகமா வந்திருக்குங்க சார். அதனால இது வரைக்கும் அந்த இது வரைக்கும் அந்த பகுதியில இது மாதிரி பாதிப்பு இல்லாத
விழுப்புரம் இவரா?
அவர் கடைசி சார், கடைசி.
இருந்தது சார். இன்னைக்கு அதனால பாதிப்பு வந்துருச்சுங்க சார். இப்போ அவங்கள ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம் சார். அங்க இருந்த பொதுமக்கள் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணி பெரிய ஷெல்டர்ஸ்ல தங்க வச்சிருக்கிறோம் சார். நான் ஒரு ஷெல்டர் அங்க அவங்களோட ஷெல்டர்ல தான் இப்போ நான் அங்கிருந்து பேசிட்டு இருக்கேன் சார். அது தவிர கிளியனூர் என்ற ஒரு குறிச்சாலை சார், அங்க ஒரு ரெண்டு மூணு வில்லேஜ் வந்து வாட்டர் சூழ்ந்த கழுவேலியோட எண்ட் பகுதினால அங்க தண்ணியின் அளவு அதிகமாகி கொஞ்சம் பாதிப்பு இருக்கு சார். அங்கேயே நாம டீம் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார். பொதுமக்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே பாதுகாப்பா ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம் சார்.
எத்தனை கேம்ப்ஸ் விட்ருக்கீங்க? எத்தனை கேம்ப்ஸு
கேம்ப்ஸ் வந்து நாற்பத்தி ஒன்பது கேம்ப் இப்போ இருக்குங்க சார். இன்னைக்கு இப்போ as on date time sir. அதுல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு பேர் தங்க வச்சிருக்கிறோம் சார்.
டோட்டலாக? டோட்டலாக
அவர்கள் உணவு. ஆமாங்க சார், டோட்டலாக சார்.
அவங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்தா சாப்பாடெலாம் ரோடு சா சாப்பாடெலாம் பண்ணி கொடுத்துருக்கா?
நாங்கள் மெயினாக
சாப்பாடெலாம்
சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டோம் சார். காலையில இருந்து மில்க் இருந்து கொடுத்த ஆரம்பிச்சோம் சார். மில்க்கு எல்லாமே கொடுத்துட்டோம் சார். காலையில டிஃபன் கொடுத்துட்டோம் சார். இப்போ மதிய உணவுக்கு எல்லாமே தயார் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி. அப்புறம் விழுப்புரம் விழுப்புரம் டவுனில் ரோட்லலாம் தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்களா, அது என்ன பண்ணியிருக்கீங்க? விழுப்புரம் டவுன்
சார் இப்போ அங்கே ட்ரைனேஜ் தான் விழுப்புரம் சார்.
விழுப்புரம் டவுனில் தண்ணி இருந்து வீ வீட்டுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுங்கிறாங்க.
எஸ் சார், இன்னைக்கு மார்னிங் தான் சார் அந்த மழை அதிகம். இங்கே நேற்று ஈவினிங் வரைக்கும் அங்கே மழையின் அளவு கம்மியாக தான் இருந்தது சார். இன்னைக்கு லேட் லேட் நைட் ஏர்லி மார்னிங்லேருந்து கொஞ்சம் மழையின் அளவு அதிகமாகிடுச்சு சார்.
இல்லை, அதாவது அதுதான் பம்ப் செட் வச்சு பம்ப் பம்ப் செட் வச்சு தண்ணி வெளியேற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதனால கொஞ்சம் இது ட்ரைனேஜ்.
இதான் நடந்து வேலை நடந்துட்டு இருக்கா?
சரி, எஸ் சார், இந்த வேலை நடந்துட்டு இருக்கு சார். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பம்ப் எல்லாமே ஷிஃப்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் சார். அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இப்போ பம்ப்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க சார். அதையும் நாங்கள் டிஸ்பேச் பண்ணி பம்ப் எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம் சார். எல்லாமே ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி
வழக்கமாக விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் நான் கூட்டம் நிறைய தண்ணி இருக்குங்க. அங்கே மோட்ரு வச்சு வெளியில் இறச்சிட்டு இருந்தோங்க.
சங்கர்.
ஆ, நான் திண்டிவனம் நகரம் பார்த்தேங்க.
ஆ,
பார்த்துட்டு ம- மயிலம் ஒன்றியம் வந்திருக்கோம்.
மயிலம் மயிலம் எப்படி இருக்கு இப்போ?
மயிலம் ஒன்றியம், ம- மயிலம் ஒன்றியம் அதிக மழை பொழிவுல, ஆனால் வயல்வெளிகளில் தான் தண்ணி ப- நிக்குதுன்னு வேற ஒன்றும் விரிசல் பாதிப்புலாம் எதுவும் இல்லை பெருசா.
போக்கு போக்குவரத்து நடக்குதா? போக்குவரத்து நடக்குதா? போக்குவரத்துலாம்
ப- போக்குவரத்துலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டு இருக்குன்னா என்ஹெச்ல தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் போய் நகாய் அபிஷியல வர சொல்லி தண்ணியை ரெண்டு இடத்துல உடைச்சு விட்டு தண்ணி போயிட்டு இருக்குது. இப்போ போக்குவரத்து சரியாயிடுச்சு சார், விழுப்புரம் திண்டிவனத்துக்கு நடுவில்.
ம் மணிவாசன் மணிவாசன் செக்ரட்டரி
ஆ, மணிவாசன் பேசுங்க. அங்கே நீங்கள்
சார்
சொல்லுங்கள்.
சார் மாண்பு முதலமைச்சர் வணக்கம் சார். நான் இப்போ மரக்காணத்தில் தான் இருக்கேன் சார்.
வண ம்
அமைச்சர் கூட தாங்க இருக்கேன் சார், அந்த நெல்பேரூர் காலனியில்.
சரி.
ஸோ இங்கே இங்கே இருக்க கேம்பில் முதல்ல பாதுகாப்பாக எல்லாத்தையும் தங்க வச்சுருக்காங்க சார்.
ம்
அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்துட்ருக்காங்க. அதை தாண்டி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இபி சப்ளை உடனே ரெஸ்டோர் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் நான் இபி அவுட் சைடு ஸ்டேட் மாவட்டங்கள்லேருந்து அடிஷனலாக பணியாளர் கிட்டத்தட்ட வந்து ஐநூறு பேர் மொபிலைஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார். நம்ம மட்டும் முதல்ல தேங்கி இருக்க தண்ணீர் அகற்றுறது, சாப்பாடு கொடுக்கறது, அதே மாதிரி தேவையான பால் மட்டும் பால் பவுடரு வந்து தேவையான இருப்பு இருக்குது சார். காலையில் அந்த செக்ரட்டரி நான் பேசியிருக்கேன் நான், அதுவும் நம்மளுக்கு ஒரு முக்கியமான இது. ஸோ அந்த நாலு ஐட்டங்களை மட்டும் கவனம் செலுத்திட்டு இருக்கோம் சார்.
சரி
கலெக்டர் க கடலூர் சிபி சிபி
சார் சார்
ஆ பிரீஃபாக சொல்லுங்கள், எப்படி கடலூரில் எப்படி இருக்குது சுச்சுவேஷனு?
மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் சார். சார், இங்க நமக்கு காலையில மூன்று மணில இருந்து ஒரு எட்டரை மணி வரைக்கும் கொஞ்சம் நல்ல ரெயின் வந்து ஹெவியா வந்துச்சு சார். குறிப்பா கடலூரும் கடலூர் சுத்தி உள்ள கிராமங்கள் சார், கடலூர் தாலுக்குல நமக்கு வந்து ரெயின் வந்துச்சு சார். தற்போதைக்கு ஒரு கடந்த ஒரு ரெண்டு மணி நேரமா நமக்கு வந்து மழை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு சார். நமக்கு வாட்டர் லாகிங் ஏரியாஸ்ன்னு பார்த்தா ஒரு முப்பத்தஞ்சு ஏரியாஸ்ல தண்ணி வந்து மெயினா தேங்கி இருக்கு சார். அது நம்ம இப்போ மோட்டர் வச்சு கிளியர் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஒரு மூணு ஏரியா மட்டும் கொஞ்சம் மழை சப்சைட் ஆனோடனே நம்ம வந்து கிளியர் பண்ண முடியிற மாதிரி இருக்குங்க சார். எட்டு கேம்ப் இருக்கு சார் டோட்டலா டிஸ்ட்ரிக்ட்ல, இருநூத்தி அறுபத்தி மூணு பேர் சார். கார்பரேஷன்ல மட்டும் காலையில ஆயிரம் பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தோம் சார். அவங்களுக்கு நம்ம காமனா ஒரு இடத்துல ப்ரிப்பேர் பண்ணி அந்தந்த வார்டுல போய் கொடுத்துட்டு வந்துடுறோம் சார். ஸோ இப்போதைக்கு சுச்சுவேஷன் அண்டர் கண்ட்ரோல்ல தான் சார் இருக்கு.
சரி சரி, ரைட் ரைட், thank you.